ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது புதன்கிழமை காலையில் ஒரு 6:30க்கெல்லாம் எழுந்திரிச்சு இன்றைக்கி வந்து திருவாதிரை நோன்பு இல்லையா, aarudhra darshanam. ஸோ அதுக்காக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் பாதி ஒர்க்கு முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி வந்து அவரைக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், பருப்பு குழம்பு, ரசம், திருவாதிரை களி, இதுதான் வந்து சாமிக்கு வந்து படைக்க போகிறேன். அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பாதி ஒர்க்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு 7:30க்கெல்லாம் வந்து அப்படியே வச்சுட்டு போய் குளிக்க போயிட்டேன். பசங்க எழுந்திரிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து சீக்கிரமாக குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா வந்து மற்ற வேலைகளை செய்யலான்னு சொல்லிட்டு குளிக்க போயிருந்தேன். வீடெல்லாம் வந்து கூட்டி மாப் பண்ணியாச்சு. முதல் நாள் நைட்டே இதெல்லாமே பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால் நான் மட்டும் தனியாக எல்லா வேலைகளும் செய்யணும், அது மட்டும் இல்லாமல் பசங்களையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறனால சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ அதனால் வந்து முதல் நாளே எல்லாமே செஞ்சு வச்சுட்டேன். ஒரு 7:30க்கெல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டு மாய்ஸ்சரைசரும் அப்ளை பண்ணிக்கிட்டு லிப் பாமும் போட்டுட்டு மற்ற ஒர்க்கு எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பொரியலும் வச்சுட்டேன். 2 பொரியல் வச்சுட்டு ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்சு கொடுத்து விட்றதுக்கு பருப்பு சாதம் வந்து செஞ்சுருந்தேன். பசங்களுக்கும் இதுதான் கொடுக்கணும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. நான் வந்து விரதம் இருக்கிறதுனால நான் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட முடியும். ஸோ அதனால் 10:30க்கெல்லாம் எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு சாமிக்கெல்லாமே எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா நம்ம ரெகுலர் ரொட்டீன் லைஃப்லேருந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன பூஜைகள், என்ஜாய்மெண்ட், செலிப்ரேஷன்ஸ், பார்ட்டி, ஃபங்க்ஷன் இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா நம்ம ரொட்டீன் லைஃபையே தொடர்ந்து செஞ்சிட்ருக்குறோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செலிப்ரேஷன் இருக்கிறப்போ நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு வர்றப்போ நல்லா ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் மைண்டு. ஸோ அதுக்காகவே இதெல்லாமே வந்து நம்ம டெடிக்கேட்டடாக பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு சில விஷயங்கள் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ், பார்ட்டி, பூஜைகள் இந்த மாதிரி பண்ணுறப்போ அதுலேயும் வந்து திருப்தி இருக்காது. அதுலேயும் பிரச்சனைகளோடு தான் வெளியில் வருவோம். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளோடு வர்றப்போ பார்த்தோன்னா நம்ம ரொட்டீன் லைஃப்பை கன்டினியூ பண்ண முடியாது. கன்டினியூ பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாயிரும். இந்த கவலைகளோடு நம்ம வருவோம். அவங்க அதை சொன்னாங்க, இவங்க இதை சொன்னாங்க, எனக்கு திருப்தியாகவே இல்லை, இப்படி சொதப்பிடுச்சே, அல்ல சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயத்துக்கு கவலைப்பட்டுட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி கவலைகள் வந்து மைண்டில் உட்காந்துரும். அப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம ரொட்டீன் லைஃப்பை கன்டினியூ பண்ணவே முடியாது. பண்ணுறப்போ ரொம்ப ஸ்லோவாகிடும். அல்லது அதை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறப்போ நம்ம ரொட்டீன் லைஃப்பை கன்டினியூ பண்ணுறதுக்கு கொஞ்சம் டல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் அதை அப்படி லூஸ்லேயே விட்டுட்டிங்கன்னா போதும், ஒரு 2 நாளில் அது வந்து சரியாயிடும். நம்ம ரொட்டீன் லைஃப்பை ஹாப்பியாக வந்து எப்பவும் போல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அந்த கவலைகள் எல்லாமே வாஷ் அவுட் ஆகிடும். ஸோ அது இல்லாமல் நீங்கள் அதை ஒரு பிரச்சனையாக எடுத்து அவங்கக்கிட்ட போய் சொல்லி, இவங்ககிட்ட சொல்லி, கத்தி கூப்பாடு போட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக இமேஜின் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறப்போ பெரிய பிரச்சனையாக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறப்போ நம்ம மைண்டில் அது வந்து வாஷ் அவுட் ஆகவே ஆகாது. ரிப்பீட்டடாக என்றைக்காவது ஒரு நாள் அது வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ பிரச்சனைகள், கவலைகள் இருக்க தான் செய்யும். அதை அப்படியே லூஸில் விட்டுட்டு நம்ம எப்பவும் போல் ரொட்டீன் ஒர்க்கை செஞ்சுட்டே இருந்தோம்னா நமக்கு எந்த கவலைகளும் பெருசாக நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. ஸோ திருப்தியாக வந்து ஒரு 12, 11:30க்கெல்லாம் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Bye bye.